நம்ம 16th annual Edison அவார்ட்ஸில் best entertainer அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் நீங்கள் அவார்டு வாங்கியிருக்கீங்க.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
பெஸ்ட் என்டர்டைனர் புடிச்சிட்டேன், விடாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பலூன் செக்மெண்ட் ப்ரோ. 30 பலூன் வாங்கிட்டு வந்திருக்கோம் ப்ரோ, விட மாட்டோம் நாங்கள்.
vijay சார்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவ்வளோதான், சிரிச்சு சிரிச்சு கண்ணில் தண்ணி வந்து அது மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது kaththi ஷூட்டில்.
நிப்பாட்ட மாட்டோம். டக்குன்னு டக்கு. இந்த படம் ஃப்ளாப் ஆயிரும்னு தெரிஞ்சும் கூட நான் இந்த படம் பண்ணேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஒரு படம் ப்ரோ.
உண்மையாகவே சொல்ல முடியும், udhayanidhi bro பார்த்தாருன்னா அவரு காண்டாயிருவார்.
ஒரு விஷயம் ஒன்று ப்ரோ, பலூன் செக்மெண்ட் தான். என்னன்னா வந்து இந்த காமெடி போட்டேன்னா பாருங்க தேட்டரில் கிளாப்ஸ் கிழிச்சு எரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் தேட்டரில் எவனுமே கத்திருக்க மாட்டான், லைப்ரரி மாதிரி உட்காந்துருப்பானு அந்த மாதிரி.
இருக்கு இருக்கு இருக்கு. அது என்னன்னா நாங்கள்
ஓகே ப்ரோ, எல்லா பதிலுக்குமே ஆன்சர் சொல்லிட்டீங்க. அதுக்காக ஒரு டேரு, அதான் அதுக்காக ஒரு டேர்.
எல்லா பதிலுக்குமே ஆன்சர் சொல்லிட்டோமா?
சி டக்குன்னு டக்கு. ப்ரோ சூப்பர் ப்ரோ. உங்களால் இல்லை நான் சொல்கிறேன், உங்களால் ஈஸியாக பண்ண முடிஞ்ச ஒரு விஷயம் தான் ப்ரோ இதெல்லாம்.
இருங்க, நானே ஒரு வாட்டி பார்த்து நான் பார்த்துட்டு சொல்கிறேன். ஆங்கரை ஓங்கி மூக்கில் குத்த வேண்டும்.
இல்லை இல்லை சத்தியமா அப்படி ஒரு விஷயமே எழுதல ப்ரோ.
ஓகே, இருக்கு இருக்கு இருக்கு.
கிடையாது கிடையாது கிடையாது.
இதை பார்த்து
கேமரா
அதுவும் கிழிகிற மாதிரி வெடிச்சா நல்லாயிருக்கும். கஷ்டம் தான் கூட நானே படிச்சுக்கிறேன்.
என்னத்தையோ தமிழ் எழுதியிருக்கான். அந்த முன்னாடி ஒரு ஆங்கர் வந்தாலும் அவன் தான் எழுதினான் ப்ரோ.
ஒரு ஆன்ட்டிக்கிட்ட என்னது ஒரு அவுட் டேவா?
ஆண்டிக்கிட்டயா?
ஒரு அவுட் டே பொய் சொல்லி ஆண்ட்ராய்டு பேன் அடித்து சாப்பிட்ணுமா? டேய், யார் எழுதுனது?
அதுதான் நாங்கள் ட்ரை பண்ணோம்.
ஏன்னா நம்ம யாரு கால் பண்ணாலும் ஃபுல்லாக கெட்ட வார்த்தையில
It was at this moment that he knew. He fucked up.
Balloon question என்ன அப்படின்னா வந்து ஒரு டேரக்டர் வந்து ரொம்ப சீரியஸாக உருகி உருகி கதை சொல்லிட்டு இருப்பாப்ல. அந்நேரத்தில் ஏதாச்சும் என்னைக்காவது சிரிப்பு வந்திருக்கா அப்புறம் உங்களுக்கு?
சிரிப்புன்னு இல்லை, ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. அது வந்து ஒருத்தர் கதை சொல்கிறாரு ப்ரோ, நானும் sivakarthikeyan தான் கேட்குறோம்.
ஓகே, ஓகே ஓகே.
அப்போது அவர் ஹீரோ, நான் ஃப்ரெண்டுன்ற மாதிரி.
ஸ்டார்டிங் டைமில் சொல்கிறீங்க.
ஆமாம், அவர் கதை சொல்லிகிட்டே இருக்கார்.
ஓகே
சொல்லும் போது என்ன ஆயிடுச்சு, ஒரு இதில் சொல்கிறார், சார் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க சார், அந்த இடத்துல வேலை போயிடுச்சு. அப்புறம் பார்த்தா திடீர்னு வந்து நீங்கள் ஜெய் ஆகாஷில் வேலைக்கு சேர்ந்துறீங்க சார். ஸோ ஜெய், எங்களுக்கு டக்குன்னு டவுட்டு, ஜெய் ஆகாஷ் அவர்கிட்ட என்ன வேலை? ஒரு நடிகர் இருக்கார்ல, ஸோ அவர்கிட்ட எதுவும் அசிஸ்டண்ட்டாக இருக்குமா என்ன, ஜெய் ஆகாஷ் கிட்ட என்ன வேலைன்னு யோசிச்சுட்டே இருக்கும்.
ஓகே.
அதை தாண்ட முடியல எங்களால். அவர் கொஞ்சம் தாண்டி போயிட்டார். எங்களுக்கு அந்த டவுட்லேயே இருக்குது, என்னவா இருக்கும்னு சொல்லி நான் நிறுத்தி கேட்குறேன். பிரதர் பிரதர் ஒரே நிமிஷம் பிரதர், அந்த ஜெய் ஆகாஷ் கிட்ட வேலைங்க அது என்ன, அது மட்டும் புரியல. ஜெய் ஆகாஷ்னா என்ன சொல்கிறீங்க? அதாங்க டி நகரில் இருக்கிற நகைக்கடை. ஓ, ஜாயாலு காசு தான் நீங்கள் வந்து ஜெய் ஆகாஷ்ன்ட்டீங்களா அப்படின்ட்டு எங்களுக்கு டக்குன்னு டைரக்டர் எங்களுக்கு டக்குன்னு ஷாக் ஆயிடுச்சு, ஐயோ அப்படின்ட்டு.
டைரக்டர். ஓகே.
அதுக்கப்புறம் ஃபுல்லாக சொன்னார், பண்ணல அது அதுக்காக இல்லை, அஃப்கோர்ஸ் அந்த டைமுக்கு ஏதோ பண்ண முடியாத சுச்சுவேஷனாக இருந்துச்சு.
ம்.
ஸோ அந்த இடம் வந்து எங்களுக்கு மறக்கவே முடியாது. கதை கேட்கும்பொழுது அந்த இடம் வந்து மறக்க முடியாத ஒரு இடமா இருக்கும்.
ப்ரோ இன்னொரு விஷயம் என்னன்னா வந்துட்டு
ஆனால் ஒரு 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 அசிஸ்டன்ட் டைரக்டர் கதை சொல்லும்போது ப்ரோ அவங்கள எங்களுக்கு ரொம்ப ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து அதை கேட்கறதுக்குல அது கண்டிப்பாக அதை பண்ணுவோம். ஏன்னா அவங்க ஒரு ஒருத்தரும் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு நம்மளை வந்து நான் எனக்கு சொல்கிறேன், பர்சனலாக சொல்கிறேன், மதித்து வந்து சொல்ல வரும்போது நான் வந்து அது எப்படி இருந்தாலும் அதை கேட்பேன்.
கண்டிப்பா
சப்போஸ் சில கதைகள் பண்ண முடியாத இருக்கிற பட்சத்தில் சொல்லி இதுதான் ரீசன், இதை வந்து நீங்கள் வேறு ஏதாவது இன்னும் நல்ல ஒரு வச்சு ட்ரை பண்ணுங்கள், ஏன்னா நான் பண்ணால் இது அந்தளவுக்கு இருக்காது, உங்களோட கதைக்கு நான் நியாயம் சேர்க்க மாட்டேன்னு சொல்லி. ஏன்னா அது அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு மட்டும் பெரிய மரியாதை என்றைக்குமே கொடுக்கணும் ப்ரோ. அவங்க தான் இன்றைக்கி அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கவங்க தான் நாளைக்கு வந்து தமிழ் சினிமாவை மிகப்பெரிய லெவலில் ஆள போகிறவங்களாம் கண்டிப்பாக இருப்பாங்க.
கண்டிப்பா மிகப்பெரிய
ஏன்னா ஒரு லோகேஷ் ப்ரோலேருந்து அட்லியிலேருந்து நெல்சன் எல்லாருமே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக கஷ்டப்பட்டு வந்தவங்க தான். அதனால் ஈவன் ராஜமௌலி சார்லேருந்து எல்லாமே, அதனால் அவங்களுக்கான அந்த இது மட்டும் என்றைக்குமே கொடுக்கணும். நீங்கள் ஒரு படம் ஷூட்டிங் நடக்குதுன்னா முதல் ஆளாக வந்து கடைசி ஆளாக போய் இல்லை தூங்காமல் பெரிய கிரெடிட் கூட அவங்களுக்கு கிடைக்காது ப்ரோ. அவங்க பேர் கூட வெளியே தெரியாது, மூஞ்சி யாருக்குமே தெரியாது, எல்லாத்துக்கும் திட்டு வாங்குவாங்க.
ம் ம்
எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனே அசிஸ்டன்ட் டைரக்டர் பிடிச்சி திட்டுவாங்க, யாராக இருந்தாலும் திட்டுவாங்க. ஒரு செட்டிலேருந்து ஒரு ஆர்ட் டைரக்டர் திட்டுவாங்க, அது ஏங்க வச்சிங்க அவர் திட்டுவார், கேமராமேன் திட்டுவார், டைரக்டர் ஆஃப்கோர்ஸ் திட்டுவாங்க.
ம்
இது எல்லாம் தாண்டி மேனேஜர் கிட்ட திட்டுவாங்க ஏதாவது ஒன்று மிஸ் ஆயிடுச்சுன்னா. இது எல்லாம் தாண்டி இன்னொருத்தரோட படத்துக்காக உழைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வேறு லெவல்.
ம்
அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் தான் வந்து ஒரு சினிமாவில் மிக மிக முக்கியமான ஒருத்தவங்க.
ரொம்ப கஷ்டம்.
ஒரு ப்ரொடியூசருக்கு அப்புறம் அஃப்கோர்ஸ் ப்ரொடியூசர் தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் எதிரே பார்க்காத ஒரு முக்கியமான கேட்டகரி வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்.
Super bro. இந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணியிருக்கீங்க ஏடிஸ் எல்லாம், ஒரு நல்ல சூப்பரான விஷயம்.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் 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 ஆமாம். ம்
இந்த படம் ஃப்ளாப் ஆயிரும்னு தெரிஞ்சும் கூட நான் இந்த படம் பண்ணேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஒரு படம் ப்ரோ.
உண்மையாகவே சொல்ல நான் வெடிக்கிறேன்னா வெடிச்சிக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த மாதிரிலாம் எந்த படமும் இல்லை ப்ரோ. ஒரு ஒரு படமும் நம்ம ஹிட் ஆகும்னு நினச்சி தான் பண்ணுறோம், அவங்களும் அந்த நினச்சி தான் எல்லாமே ஒர்க் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆகுது இல்லைன்னு சொல்ல, அது நம்ம கையில் எதுவுமே இல்லை ப்ரோ.
ப்ரோ அப்போ வச்சிருங்க ப்ரோ.
ஸோ எந்த படத்தையும் நான் அப்படி நினச்சி பண்ணதில்லை ப்ரோ. ஏன்னா ஒரு ஒரு படத்துக்கும் உண்மையிலே காசு தராங்க, அவங்க கொடுக்குற அதே காசு தான் மற்ற ஹிட்டு படத்தில் கொடுக்குற காசும் இந்த படத்தில் கொடுக்குற காசும் சேம் வேல்யூ தான். இப்போ அந்த படத்தில் கொடுத்த காசுக்கு 2 லிட்டர் பெட்ரோலும் இதுக்கு 1 லிட்டர் பெட்ரோலும் போட போகிறது கிடையாது. அதனால் ஒரு ஒருத்தருமே வந்து முக்கியமானவங்க தான் நமக்கு. ஸோ நான் என்ன வெடிக்கணுமா அதை?
அப்படியே நசையை வச்சிருங்க ப்ரோ.
அதுவும் கிழிகிற மாதிரி வெடிச்சா நல்லாயிருக்கும். கஷ்டம் தான் கூட நானே படிச்சுக்கிறேன்.
என்னத்தையோ தமிழ் எழுதியிருக்கான். இந்த முன்னாடி ஒரு ஆங்கர் வந்தாலும் அவன் தான் எழுதினான் ப்ரோ.
ஒரு ஆன்ட்டிக்கிட்ட என்னது ஒரு அவுட் டேவா, ஒரு அவுட் டே பொய் சொல்லி ஆண்ட்ராய்டு பேன் அடித்து சாப்பிட்ணுமா?
ஆன்ட்டிக்கிட்டயா
டேய் யார் எழுதுனது இதை? ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு நீங்களே சொல்லுங்கள். ஒரு
அவன் யாரான் ப்ரோ? எனக்கு ஒரு அவுட்டிங் போய் சொல்லி அவாய்ட் பண்ணி நடித்த
வாசிக்கிறீங்களா? ஒரு அவுட்டிங் பொய் சொல்லி அவாய்ட் பண்ணி நடித்து காட்டணுமா? இதை கரெக்டாக படித்து காட்டணுங்கிறதே எனக்கு ஒரு பெரிய டாஸ்க் தான். இதில் நடித்து வேறு காட்டணுமா நான்?
ப்ரோ. ப்ரோ நம்ம அது என்னன்னு பார்த்துருவோம் ப்ரோ.
ஆமாம், நடித்து காட்டானும். ஏய் பார்த்துங்க, க்ளோஸ் வச்சுக்கோங்க, பார்த்துங்க.
தம்பி பேர் என்ன? எழுதுன பேர் Danny.
Danny Danny Danny.
Okay okay, நான் எடுத்து உடச்சி விட்றேன் ப்ரோ.
அடுத்த பலூன் எடுத்து உடச்சு விடுங்க ப்ரோ.
இப்போ
ஆ உடைங்க ப்ரோ, உடைங்க.
can you do any Kollywood star மெமரிஸா மேனரிசம்ஸா? அப்படிங்கப்பா, Kollywood ஸ்டார் மேனரிசம் யார் இதை பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல
இல்லைப்பா, அப்படி சொல்லும் போதே அப்படியே thalapathy உள்ளே வராரு. நாங்கள் நிறையா பார்த்துட்டோம், வேற யாராவது மாதிரி பண்ணுங்க.
ப்ரோ. எனக்கு அவருதுமே நம்ம என்ன அவர் லெவல் பண்ண யார் பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு.
நம்ம இவர் மாதிரியே பண்ணலாம் ப்ரோ. அடங்கொப்பன் தாமிரபரணி தலைமுறை அந்த மாதிரி ஏதாவது கூட பண்ண.
இந்த மேனரிசம் விஷயத்தில் நான் ஒன்று பண்ணுறேன். என்னென்னா, ஒருத்தர் பண்ணார், அந்த யாருன்னு சொல்லலை. ஆனால் அதில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்று இருக்குது. அண்ணாத்த ஷூட்டிங்கில் வந்து ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டான ஒரு சீன், பயங்கர சீரியஸான சீன் ஒன்று எடுத்துகிட்டு இருக்கோம்.
ம்
தங்கச்சி இவங்க கீர்த்தி ஓடி போயிட்டாங்க, கல்யாணமே இப்போ நின்று போச்சு, எல்லாம் பயங்கர பதட்டத்தில் தேடுற அந்த இது எல்லாம் ஊர்க்காரெல்லாம் திட்டுவாங்க பயங்கரமாக இவங்கள, தங்கச்சி இப்படி பண்ணிட்டா அப்படின்னு திட்டணும்.
ஆமாம். ஆ ம் ம்
நானும் சூரிய அண்ணன் எல்லோரும் வந்து சோகமாக இருக்கணும், இதெல்லாம் ரெடி நிற்கிறோம். இப்போ என்ன பக்கத்தில் இருக்கிறது தான் டைலாக் பேசுகிறாரு அவர். என்ன காலையா தங்கச்சி ஏதோ டைலாக் கோவமாக பேசணும். அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு ஒரு டைலாக் பேசுறதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு மேனரிசம் ஒன்று வச்சிருக்காரு அவர். அதாவது எப்படின்னா, டைலாக் வரைக்கும் வெயிட் பண்ணுறாரு, கரெக்டாக அது ஆரம்பிக்க முன்னாடி அப்படி பண்ணிட்டு தான் ஒரு ஒரு டைலாகும் பேசுகிறாரு.
ஆ okay okay okay. Ah okay okay.
First ரிஹர்சலில் நான் பார்த்துட்டேன் அவர் பண்ணுறதை. அவர் வந்து சிரிப்பு வருது, கண்ட்ரோல் பண்ணிட்டு அடக்கிட்டேன். சூரியனுக்கு சுத்தமாக கண்ட்ரோல் பண்ணவே முடியாது அவர்கிட்ட.
ம் ம்
நான் மெதுவாக சொல்கிறேன், என்ன ஏன்னா சிரிச்சிடக்கூடாது, இந்த சீன் ரொம்ப சீரியஸான சீனு, சார்லாம் ரஜினி சார்லாம் அவ்வளோ சீரியஸாக நடிக்க வேண்டியது.
ம் ம்
அவர்கிட்ட சொல்கிறேன், அண்ணே அவரை மட்டும் ஒரே ஒரு வாட்டி பார்த்துருங்க டைலாக் முன்னாடி, தம்பி தம்பி சும்மா இரு தம்பி, என்னால் கண்ட்ரோல் சும்மா சும்மா ஒன்றும் இல்லை ஒன்று. அவருக்கு என்னன்னு புரியல. சரி தம்பின்ட்டு இப்படி இருக்கார்.
ஓகே.
ஆக்ஷன் ஒன்று ஒன்று இவர் அப்படியே சீரியஸாக, ஏன்னா கேமரா எங்களுக்கு க்ளோஸாக தான் இருக்குது. ஸோ பார்க்கும்போது எப்படின்னா இப்படி பார்க்க முடியாதுல்ல.
சீரியஸாகவே ரொட்டன் அவர்
ஸோ அவர் எப்படி பார்க்குறாருன்னா அப்படி பார்த்தா அவர் கரெக்டாக ரெடி அப்படின்னு அவர் டைலாக் வருது, ஏதோ ஒரு கியூ வருது, அவர் டைலாக் எடுத்துன்னு அவர் திருப்பி கலையா அப்படியே ஒரு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சிரிச்சுட்டு ஆனால் என்னன்னா அப்படியே கண்ட்ரோல் பண்ணி இது பண்ணார். ரஜினி சார் அதை பார்த்துட்டார்.
பார்த்துட்டாரு.
பார்த்துட்டு அவர் கேட்குறாரு, என்ன என்ன ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படின்னு. சார் ஒன்றும் இல்லை. சொல்லுங்கள் சார். ஒன்றும் இல்லை, இது அடுத்த வாட்டி இப்போ ஒன் மோர் போகும்போது அவரை மட்டும் பார்த்துறாதீங்க சார் அப்படின்னு.
ம் ம்
நான் பார்த்துறாதீங்களா, ஏன் அப்படி சொன்னால் நான் கண்டிப்பாக பார்ப்பேன், அதுக்கு தான் சார் சொன்னது. அவரும் பார்த்துட்டு அவருக்கும் சிரிப்பு வந்துருச்சு.
ஆக மொத்தம் தான் பெற்ற இன்பத்தை எல்லாரும் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு கொடுத்துட்டீங்க.
எல்லாருக்கும் பிரித்து கொடுத்து, எனக்கு என்னென்னா பயம், எல்லாரும் இருக்காங்க, ஒரு வேளை இதாச்சுன்னா நான் தான் கல்பிரிட்டு மாட்டினோம்னா அவ்வளோதான். ஏன்னா இந்த சீனில் ஏதாவது ஒன்று சிரிக்க வச்சிட்டோம்னா முடிஞ்சு ப்ரோ. அது ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து அப்புறம் சிரிச்சு கிரிச்சு கண்ட்ரோல்.
ம் ம் கண்ட்ரோலே பண்ண முடியாது சீரியஸாக.
vijay சார்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவ்வளோதான், சிரிச்சு சிரித்து கண்ணில் தண்ணி வந்து அது மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது kaththi ஷூட்டில்.
நிப்பாட்டமா
அதனால் என்ன ஆச்சுன்னா இதில் இது ஒரு அது ஒரு அந்த பண்ண அந்த மேனரிசம் தான் எனக்கு எப்போவுமே ஞாபகத்துக்கு வரும். மூணு பேரும்
kaththi ஷூட்னே எனக்கு vijay ரசிகன்னா திரும்ப இன்னொரு vijay சார் கூட kaththi ஷூட்டில் நடந்த இது வரைக்கும் நீங்கள் சொல்லாத ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம், நீங்களும் அவங்களும் சேர்ந்து பண்ண சில சேட்டைகள்.
சொல் சொல்லாத விஷயங்கள் சேட்டைன்னு இல்லை, பட் நான் சும்மா ஒரு நல்ல விஷயமா ஒன்று சொல்கிறேன். நாங்கள் ஹைதராபாத்தில் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரோ. நல்ல வெயில் டைம், மே மாதம்னு நினைக்கிறேன். செம வெயிலில் ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். பண்ணிகிட்டு இருக்கும்போது நிறைய வயசானவங்க இருப்பாங்க அந்த படத்தில்.
ம் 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 ம்.
அவங்க எல்லோரும் இருக்கிற மாதிரி ப்ரொட்டஸ்ட் ஒரு இதெல்லாம் இந்த இதெல்லாம் கொடுக்குற மாதிரி ஒரு சீனு, இந்த தண்ணிக்காக நாங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம்.
அப்படிங்கும்போது கேரவன் இருக்குது. அங்கே என்னென்னா கேரவனும் நிறைய நிறுத்த முடியாது, மெயின் இதிலே வச்சு எடுக்கிறோம்.
ஓகே ஓகே.
ஸோ ரெண்டு தான் இருக்குது. ஒன்று சாருக்கு, ஃபுல் சாருக்கு ஒரு கேரவனும், இன்னொரு சைடில் ஒரு சைடு எனக்கும் சமந்தா அவங்களுக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இவர் என்னென்னா இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கும்போது என்ன பண்ணுறாருன்னா, ஒரு இது போட்டிருந்தாங்க, டென்ட் மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க.
அப்போவே அவங்களுக்கு நெருங்கி போயிட்டு. ம் ம்.
எல்லாருக்கும் வெயிட் பண்ணுறதுக்கு சேர்லாம் போட்டிருக்கோம், அங்கே உட்காந்துக்கலாம், அங்கே தான் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு இதுவாக இருந்துச்சு. ஸோ vijay சாருக்கு என்னென்னா மத்தியானம் டைம் நல்ல ஒரு டயர்டான ஒரு என்ன வெயில் இது இருந்துச்சு. அவர் நான் எல்லாம் நினச்சி சரி ஒரு 10 நிமிஷம் கேப் பண்ணுறாரு முருகதாஸ் சார், ஒரு 10 மினிட்ஸ் இருக்குது சார், நீங்கள் போயிட்டு வாங்க சார் அப்படின்னு. அவர் டக்குன்னு பார்த்தாரு, எல்லாரும் இருக்கும்போது நான் மட்டும் ஏன் போகணும்னு சொல்லிட்டு போய் உள்ளே வந்து ஒரே ஒரு இந்த பிளாக் கிளாத் இது இருக்கும்ல இதில் கேமரா டிபார்ட்மெண்ட்லேருந்து வாங்கி போட்டு அங்கேயே படுத்துக்கிட்டார்.
ஆ ஆ.
அவர் பாட்டுக்கு படுத்துட்டார். ஸோ அது என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாரும் படுறது நான் மட்டும் போய் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அது மிகப்பெரிய ஒரு பெரிய இதுவாக இருந்துச்சு அன்றைக்கி.
கண்டிப்பா.
அந்த ஃபோட்டோ ஆக்சுவலாக யாரோ எடுத்து ஃபோட்டோ மட்டும் வந்துருச்சு அது.
ம் ம் ம்.
பட் அது ஒரு பெரிய இதுவாக இருந்துச்சு இந்த ஸ்பாட்டில் வந்து. அப்புறம் எல்லாருக்கும் வந்து இதாகிடுச்சு, அவங்களும் எல்லாரும் உட்காந்துக்கிட்டு ஜாலியாக, இத்தனைக்கும் அவங்களாம் சேரில் அங்கே உட்காந்துருக்காங்க வயசானவங்க அவங்க எல்லாரும். இவர் பாட்டு கீழே படுத்துட்டார், நல்லா படுத்துட்டு அவர் பாட்டுக்கு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருந்துட்டு.
ம் ம் ம். Super bro, super bro.
ம் ம் ம்
ஒரு விஷயம் ஒன்று ப்ரோ, பலூன் செக்மெண்ட் தான். என்னன்னா வந்து இந்த காமெடி போட்டேன்னா பாருங்க தேட்டரில் கிளாப்ஸ் கிழிச்சு எரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் தேட்டரில் எவனுமே கத்திருக்க மாட்டான், லைப்ரரி மாதிரி உட்காந்துருப்பானு.
இருக்கு இருக்கு இருக்கு. அது என்னன்னா நாங்கள் பேசி பேசி அதை பண்ணோம்.
அந்த மாதிரி. ம் ம்.
எதிர்நீச்சலில் ஒரு டைலாக் ஒன்று வரும் ப்ரோ. நாங்கள் வந்து ஒரு பாரில் அந்த சத்தியமா நீ எனக்கு தேவை அந்த சாங்க்கு முன்னாடி அனிருத் நடிச்சிருப்பார்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். நயன்தாரா தான்.
அந்த சீனில் வந்து எங்களுக்கு ஆர்டர் எடுக்கிற மாதிரி வருவார்.
ம் ம் ம்.
அதில் வந்து ஒரு டைலாக் இருக்கும். என்னென்னா love ஃபெயிலியர் இதில் இருப்பார் இவர் சிவா. நான் சொல்லுவேன், மச்சி என்னது லவ்ன்றது 6 பேக் மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணணும், ஆனால் நட்புன்றது தொப்பை மாதிரி ஒரு வாட்டி வந்தால் அது பாட்டுக்கு இருக்கும்.
சிவா.
இந்த டைலாக் அங்கே வந்து சொல்லும்போது தெரிக்கும் தேட்டரில்.
ஓகே.
நீங்கள் பாருங்கள், ஒரு ஒருத்தனும் அது வந்து trending எல்லாம் வந்து ஃபுல்லாக இதுதான் வந்து இதில் இருக்க போகுது அந்த மாதிரி மீம் கீம் எல்லாம் இதுதான் ப்ரோ தெரிக்கும் பாருங்கன்னு சொல்லிட்டு தேட்டரில் எடுத்துட்டோம்.
ஆட்டோலே எழுதி வைக்கலாங்க அந்த அளவுக்கு.
எடுக்கும்போது எங்களுக்கெல்லாம் ஒரு பயங்கர இது, தேட்டரில் உட்காந்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஷோ இதில் பார்க்குறோம் சத்தியமில் ஆடியன்ஸோட.
ம் ம் ம்.
பட் எல்லாத்துக்கும் கிளாப்ஸ் அது தெரிச்சது. சிவாவோட இன்ட்ரோ பேர் போடும்போதெல்லாம் கிளாப்ஸ், அதெல்லாம் எங்களுக்கே பெரிய இதுவாக இருந்துச்சு.
ம். கண்டிப்பா.
ஸோ என்ன ஃபஸ்ட்டு டைம் காட்டும் போது கை தட்டினாங்க, பரவாயில்ல.
ம்.
இத்தனைக்கும் நாங்கள் எங்களோட ஆட்கள்லாம் கிடையாது, எங்களோட ஆட்கள்ன்றது சும்மா மேலே ஒரு பால்கனியில் தான் இருந்தாங்க, கீழே ஃபுல்லாக ப்ராப்பர் ஆடியன்ஸ் தான்.
ம் ம் ம். மேலே ஒரு டீம் மட்டும் உட்காந்துருக்கீங்க.
எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஷோ ஃபுல்லானதே பெரிய ஆச்சரியம் தான் அன்றைக்கி. ஏன்னா அந்த அஃப்கோர்ஸ் அது ட்ரைலர் ஹிட்டு, பாட்டு ஹிட்டு, அதெல்லாம் ரீசன். பட் எங்களுக்கு இதாக இருந்துச்சு. ஸோ எல்லாம் சூப்பருங்க படம், செம்மங்க செம்மங்க. அந்த டைலாக் வரதுக்கு வெயிட்டிங், இன்டர்வலுக்கு அப்புறம் வருது, வெயிட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த டைலாக் வருது, மயான அமைதி எல்லாம் மயான அமைதி அப்படியே இருக்குது.
கை தட்டிடாதீங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்து என்ன அப்புறம் அது அப்படின்ட்டு, அதாவது அமைதிக்கான நோபல் பரிசு எங்களுக்கு வந்து அந்த டைலாக் கிடைச்சிது. அப்படிதான் நாங்கள் பேசிக்குவோம். எங்களுக்கு என்னடா இது இப்படின்னு. ஆனால் எதிரே பார்க்காம, அதாவது எடுக்கும் போதே ரொம்ப சாதாரணமாக அங்கே லைட்லாம் போயிருச்சு. 6:15 மணிக்கு சும்மா எடுத்தோம். என்ன டைலாக்னா, நானும் சிவன் அப்படியே ரோட்டில் பேசிட்டு வரோம், அப்படியே கேமரா லைட்டே கிடையாது.
ம் ம் ம்
வேல்ராஜ் சார் சரி சொல்லிங்க எடுத்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு எடுத்தோம் அடையாறில் ஒரு இடத்துல.
ம்.
அது என்ன டைலாக்னா இது, மச்சி கீதாவுக்கு நீ வள்ளிக்கு நீ மரத்தால ஓடிடுவியோ, மரத்தால ஓடுவியான்னு டவுட்டு, கீதாக்கு நீ வள்ளி கூட ஓடிடுவியோன்னு டவுட்டு. இந்த டைலாக் ஒன்று எடுத்தோம் ப்ரோ. எடுக்கும்போது எங்களுக்கு யாருக்கும் பெரிய இதாக தெரில, பட் தேட்டரில் தெரி கிளாப்ஸ் அதுக்கு. பரவாயில்ல, ஈக்குவல் ஆயிடுச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் பரவாயில்ல, அது போனது இங்கே பிடிச்சாச்சு விடுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு.
எதிர்பாராததை எதிர்பார் ஒரு ஆறுதல் பரிசு கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ அந்த ஆமாம், நோபல் பரிசு அங்கே அமெரிக்கா நோபல் பரிசு வாங்கி ஆறுதல் பரிசு இங்கே வாங்கிட்டு இல்லை, இது ஜாக்பாட்டு, எதிரே பார்க்காம கிடச்சது இல்லையா, அந்த மாதிரி.
இதுக்கு ஆறுதல் பரிசு கொடுத்தா Super bro. கல்யாணத்துக்கு முன்னாடி காதல் ஏதாவது இருந்திருக்கா?
உண்மையே சொல்கிறேன் ப்ரோ, நான் இது வரைக்கும் கல்யாணம் அந்த இது அந்த லவ்ங்கிற சாப்டரே என் லைஃப்பில் இல்லை ப்ரோ.
ஏன் ப்ரோ?
அது தெரியல என்னமோ, எனக்கு முன்னாடியே பயம் எனக்கு வந்துச்சு. ப்ரொப்போசலாலாம் 2-3 வந்தது. பட் எனக்கு பயம் என்னென்னா, ஒரு வேளை நம்ம இதிலலாம் போயிட்டோம்னா நமக்கு பெரிய பேக்ட்ராப்லாம் இல்லாமல் ஊர்லேருந்து வந்துருக்கிறனாலாம் ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு ஃபேமிலி தான், இங்கே சோத்துக்கு கஷ்டப்பட்டு எல்லாம் அந்த ஃப்ளாஷ்பேக் எல்லாமே இருக்குது.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது ஏதாவது இதில் கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம சினிமாவில் பண்ணாமல் போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு நினச்சேன். நான் வந்து டோட்டலாக இன்னொன்று காசும் இல்லை, எங்கேயாவது பைக்கில் கூப்பிட்டு போகணும் அப்படின்னா பைக்கும் இல்லை.
ம் ம்
ஸோ பைக்கையும் ஒருத்தங்கிட்ட கடன் வாங்கி காசையும் வாங்கி love மட்டும் நம்ம பண்ணணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு கடைசியாக அந்த சாப்டரே இல்லாமல் போயிடுச்சு.
என்ன ப்ரோ சொல்லி அவங்கள வந்து வேணான்னு நிப்பாட்டி வச்சீங்க? ப்ரொபோஸ் பண்ணாங்க.
ஓப்பனாகவே சொல்லிட்டேன், அவ்வளோதான். நான் ரொம்ப இதுமா எனக்கு இப்போதைக்கு இது இல்லை, எதுவும் அதுக்கான இது தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் உங்களுக்குலாம் நல்லா இருக்கீங்க, உங்களுக்குலாம் கன்ஃபார்மாக நல்ல இடத்துல இதாகும்னு சொல்லி அவங்களாம் ரொம்ப என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க, நான் ஆஃப் அன் ஹவர் யோசிச்சு தான் அந்த முடிவு எடுத்தேன்னாங்க.
ஒன்லி பாடி லாங்குவேஜ்.
ஓ, ஆஃப் அன் ஹவர் யோசிச்சு இந்த முடிவு எடுத்துட்டு நீ,
கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் 10 நிமிஷம் தான் முடிஞ்சிடும்.
ஆமாம் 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 அப்படி சொல்லி தான் ப்ரோ அவாய்ட் தான் பண்ணியிருக்கேன். so அந்த எபிசோடே இல்லை லைஃப்பில்.
Super bro, super bro, super bro.
இப்போ நான் love பண்ணுறது ரெண்டே ரெண்டு பொண்ணுங்க தான், ஒன்று மனைவி, இன்னொன்று என் குழந்தை.
ஓகே ப்ரோ, எல்லா பதிலுக்குமே ஆன்சர் சொல்லிட்டீங்க. அதுக்காக ஒரு டேரு, அதான் அதுக்காக ஒரு டேர்.
எல்லா பதிலுக்குமே ஆன்சர் சொல்லிட்டேன் நான்.
சி அதான் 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 ப்ரோ.
எல்லா பதிலுக்குமே ஆன்சர் சொல்லிட்டேன். ரெடி.
எனக்கு ஒரு வருத்தம் இல்லை ப்ரோ. 3 பலூனு எனக்காக ஏதாவது ஒரு ப்ராங்க் கால் இல்லை ப்ரோ, சும்மா ஒரு பலூன் மட்டும் சும்மா அப்படியே இப்போ நீங்கள் உடைக்கிறீங்களா?
அட போகும்போது வெடித்து எடுத்துகிட்டு போங்க நீங்கள். ஏதோ ஒன்று எடுத்து இருங்க, என் குழந்தைக்கு பிடிச்ச கலர் பிங்க்கு, இதே எடுத்து நான் உடைக்கிறேன்.
ஆமாம் கண்டிப்பாக. அதுவும் ஹார்ட் இன் ஷேப்பில், குழந்தைன்னு பாருங்க, ஹார்ட் இன் ஷேப்பில் இருக்குது அந்த பலூனை.
அப்போ இதில் ஏதோ வில்லங்கமாக ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். வாண்டடாக எடுத்து கொடுக்குறீங்க, அது ஏன் நீங்களாம் ஏன் எடுத்து கொடுக்குறீங்க?
சத்தியமா இல்லை ப்ரோ, நான் நீங்கள் கேட்டீங்கன்றனால எடுத்து கொடுத்துருக்கேன்.
எனக்கு தேவையில்லை, நான் அதை எடுத்துக்கிறேன், ப்ளூ எடுத்துக்கிறேன், அது பரவாயில்ல, என் குழந்தைக்கு நான் சொல்லிக்கிறேன்.
இல்லை ப்ரோ, ப்ரோ குழந்தைன்னு சொன்னதுக்கப்புறம் பின்வாங்கலாமா ப்ரோ? டக்குன்னு டக்கு ப்ரோ, சூப்பர் ப்ரோ. உங்களால் இல்லை நான் சொல்கிறேன், உங்களால் ஈஸியாக பண்ண முடிஞ்ச ஒரு விஷயம் தான் ப்ரோ இதெல்லாம்.
இருங்க, நானே ஒரு வாட்டி பார்த்து, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். ஆங்கரை ஓங்கி மூக்கில் குத்த வேண்டும்.
இல்லை இல்லை சத்தியமா அப்படி ஒரு விஷயமே எழுதல ப்ரோ.
ஓகே, இருக்கு இருக்கு இருக்கு, இதை பார்த்து
கிடையாது கிடையாது கிடையாது. Camera
sing a song in rugged voice.
rugged voice, ஒரு நல்ல love சாங் ப்ரோ. அரோமோலோ அப்படி அந்த மாதிரி
இல்லை, எங்கள் அப்பா அப்படியே பாடுவார். எங்கள் அப்பா வந்து, எங்கள் அப்பாவோட வாய்ஸுக்கு வந்து sivakarthikeyan மிகப்பெரிய ஃபேனு. வரும்போதெல்லாம் ஒரு பையன், எங்கள் அப்பா வந்து சொல்லுவார், இப்படி தான் பேசுகிறது, இப்படி தான் இருக்கும். சிவா உங்கள் பாட்டு பார்த்தேன், அந்த டிங்கா டிங்கா ரொம்ப நல்லாயிருக்கும். என்னென்னா டங் டங் அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல, அதை டிங்கா டிங்கா டெய்லி கேட்பேன்.
டிங்க, அதான் டிங்கா டிங்கான்னு மாத்தி.
ஃபஸ்ட் லைனே தெரியாது, டிங்கா டிங்கா ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் அப்பா பாடுற மாதிரியே பாடுறேனே, எங்கள் அப்பா வாய்ஸ்லேயே வந்து ஒரு என்ன உலை சாங் இருக்கு இல்லையா, அதை வந்து எங்கள் அப்பா பாடினா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு.
ம்
என்ன விளையாடி என்ன விளையாடி இதயத்தை தொலைச்சிட்டேன், என்னப்பா நல்லா இருக்கியா சவாலை, அந்த மாதிரி தான் இருக்கும் அவருடைய வாய்ஸு.
கலைஞரும் அப்படியே வராரு ப்ரோ கலந்து.
அவர் லெவல்லையாக இருக்கு எங்கள் அப்பா வாய்ஸு. இது மட்டும் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னா அவள் தான் ஒரே ஹாப்பியாயிருவார். உதயநிதி ப்ரோ பார்த்தாருன்னா அவர் காண்டாயிருவார்.
ஓகே ப்ரோ, எல்லாமே முடிஞ்சுச்சு ப்ரோ.
ம் ம்
எல்லா செக்மெண்ட்டும் முடிஞ்சுச்சு. செம்மையாக ஒரு ஃபன்னான ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க ப்ரோ. நான் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, காஸ்டியூம்லாம் எங்கே ப்ரோ எடுக்கிறீங்க? வேற லெவலில் இருக்குது.
ப்ரோ எனக்கு இப்போல்லாம் என்னாச்சுன்னா இந்த ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்டுன்னு ஒன்று செட் ஆயிருச்சு ப்ரோ. அது எங்கே போனாலும் ஏன்னா நமக்கு இந்த ஆர்ம்ஸ்லாம் கிடையாது. இப்போ ஆஃப் ஹேண்ட் போட்டிங்கன்னா அந்த கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி இருக்கும், குச்சியாக இருக்கும். அதனால இந்த ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு சுற்றுறது.
ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு இருக்கிறதா சொல்லிட்டு இருந்தீங்களே,
ஜிம்முக்கு தான் இப்போ தான் ப்ரோ ஆரம்பிச்சிருக்கேன். ஆமாம் ப்ரோ, அது ஒரு
அது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்கலாமா ப்ரோ?
ஆமாம், அது யாருன்னா நம்ம இந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமில் அஸ்வின் விளையாடுறாருல, நம்ம அஸ்வின், அவரோட கூட இந்த அல்லா போல் கொஞ்சம் நல்லா போல்னு ஒருத்தர் இருப்பார், ராஜாமணின்னு சொல்லிட்டு.
ஓகே, ஆமாம் ஆமாம், ஓகே, கண்டிப்பாக.
ஸோ அவரோட ஜிம் போயிட்டு நல்லா நல்ல ஒரு நிறைய பேர் வராங்க கிரிக்கெட் பிளேயர்ஸும்.
ஆ ஓகே ப்ரோ.
ஸோ இங்கே இதில் இருக்குது சைதாப்பேட் கிட்ட. ஸோ அது நல்ல ஒரு அதுதான் ப்ரோ. போன அன்றைக்கி எல்லாம் பார்க்கும்போது நம்ம இந்த சினிமாலாம் பார்ப்போம்ல, அந்த எல்லோரும் வந்து அந்த பெருசாகிறதுக்கு வந்து ஒரு ஒரு மியூசிக்கோட சத்திரியனில் வருவார், டான் டடன் டான் டன் டன் டான் டான் அந்த மாதிரி நம்ம பார்த்த படங்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி நானும் நினச்சிக்கிட்டே போய் இது பண்ண சொன்னாங்க.
ப்ரோ நீயே ஒளி நீயே
அது சொல்லும்போதே சொல்கிறாரு, சார் ப்ரோ அடுத்து ரொம்ப ஈஸி, குதிரை ஓட்டுற மாதிரி தான் ஈஸியாக இருக்கும்.
ம் ம் ம்
பார்த்து நல்லா இருக்கே, அதெல்லாம் சினிமாவில் பார்த்துருக்குமேன்னு சொல்லிட்டு நானும் இப்படி எடுத்தேன். ஒரு 5 செகண்டுக்கு ஒன்றும் தெரில. அதுக்கப்புறம் மொத்தமே 15 செகண்ட் தான் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு வழி வந்துச்சு பாருங்கள், பயங்கர கஷ்டம் ப்ரோ ஒன்று ஒன்றும்.
ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரெடி ஆகிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏதாவது படத்துக்காக எதுவும் பண்ணுறீங்களா இல்லை
இல்லை ஜென்ரலாக தொப்பை கப்பை இல்லாமல் உங்களை மாதிரி நல்லா ஒரு ஃபிட்டாக இருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான்.
எனி மாதிரியா ப்ரோ? நன்றி ப்ரோ, பதிவு பண்ணதுக்கு நன்றி ப்ரோ. Thanks.
அதுக்கு தான் ப்ரோ. மற்றபடி யா
Super bro. அதே மாதிரி வந்து நீங்களே ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் வேறு வச்சுருக்கீங்களே ப்ரோ?
ஸ்போர்ட்ஸ் கிளப்புன்றது பெரிய வார்த்தை தான். ஆமாம், நான் ஒரு ஷட்டில் காக் கோர்ட் ஒன்று வச்சுருக்கோம். சிஎஸ்கே, அது பேர் வந்து எப்படின்னா சென்னை ஷட்டில் கிங்ஸ் அப்படின்ட்டு நம்ம பெரிய ஃபேன் சிஎஸ்கேக்குன்றதுனால அந்த இதையை வச்சு மாமியார் வீடு இருக்குது தாம்பரத்தில் அங்கே.
Super bro.
ஸோ நல்லா போயிட்டுருக்கு ப்ரோ. நல்ல ஒரு 2 கோர்ட் இருக்குது, நல்லா சிறப்பாக போகுது.
Okay bro, செம ப்ரோ. ப்ரோ
கோச்சிங் கீச்சிங் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ப்ரோ, ரொம்ப thanks bro.
Coaching கொடுக்குறதா இங்கே இன்டர்வியூ.
நம்மளோட இல்லை ப்ரோ சொன்னதுக்கு, அந்த இன்டர்வியூ ஹம்பிளாக கொடுத்ததுக்கு, என்னை கலாய்க்காமல் விட்டதுக்கு, அதுக்கெல்லாம் நன்றி ப்ரோ.
ப்ரோ நல்லா பண்ணீங்க. என்ன ப்ரோ?
நன்றி ப்ரோ. நீங்களும் ரொம்ப நல்லா பண்ணுறீங்க ப்ரோ. இந்த வருஷம் என்டர்டெய்னருக்குன்னு அவார்டு வாங்கியிருக்கீங்க.
ம்
அடுத்த வருஷம் வந்து best hero, favourite hero, mass hero, அந்த மாதிரி 3 கேட்டகரி இன்னும் வெயிட்டிங்கில் இருக்குது ப்ரோ.
அப்பா
கண்டிப்பாக அதில் நீங்கள் அவார்டு வாங்கணும்.
நிச்சயமா ப்ரோ.
அந்த அவார்டுக்கு
நான் அதான் சொல்கிறேனே, எந்த கேட்டகரிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து ஒரு அவார்டு வாங்குறோன்றது எனக்கு பெரிய பெருமை தான். ஸோ இதை வந்து நான் நிச்சயமாக நான் வந்து நிறைய குழந்தைகள் தமிழ் சினிமா பார்த்து காஞ்சூரிங் கண்ணப்பன் பார்த்து ரசித்த அனைத்து குழந்தைகளுக்கும் நான் வந்து இந்த அவார்டை வந்து நான் டெடிகேட் பண்ணுறேன்.
சூப்பர் ப்ரோ, சூப்பர் ப்ரோ. கண்டிப்பாக ஒரு அடுத்த ஒரு மாஸ் ஹீரோன்ற கேட்டகரியில் அவார்டு வாங்குங்க. அந்த இதுக்கும் நானே ஹோஸ்ட் பண்ணுறேன் கண்டிப்பாக.
கண்டிப்பாக bro, very happy.
ரொம்ப நன்றி ப்ரோ வந்ததுக்கு.
Thank you, thank you, love you all.
சூப்பரான இன்டர்வியூ கொடுத்தீங்க.
Thank you bro.
Thank you.